ஒன்று நேரடியாகவே எதிர்கட்சியாக மாறிடுவாங்க, இல்லைனா மக்கள் மத்தியில் தாங்கள் தான் எதிர்கட்சியாக இருப்பதை போல ஒரு பிம்பத்தை உருவாக்குவார். இது நமக்கு என்னைக்காவது ஒன்றா நடந்துராதா என்கின்ற கனவோடு டிடிவி, நம்மளும் ஒரு முன்னாள் முதல்வர், நம்மளுக்கு இது நடக்கும் என்கின்ற கனவோடு ஓபிஎஸ், இவங்களெல்லாம் கனவோடு வச்சுக்கிட்டு அந்த இடத்த பிடிக்கணும்னு நிற்கிறதே பாஜக. அதிமுக வந்து சின்னம் முடக்கப்படலாம், எடப்பாடி சிறையில் அடைக்கப்படலாம், அல்லது எடப்பாடிக்கு பதிலாக செங்கோட்டையனை அந்த இடத்துக்கு கொண்டு வந்து சின்னத்தை முடக்கியும் பாஜக முன்னேற பார்க்கலாம், அல்லது இப்போதைக்கு அந்த டைம் வரல, அதனால எடப்பாடி வந்து ரொம்ப பெருசாக எதிர்க்க மாட்டார் பாஜக. அமித்ஷா பட்டு திமுக எப்படி எதிர்க்கிறதோ அந்த மாதிரி எதிர்த்துக்கிறார் அதிமுக, அது எதிர்க்க மாட்டார், அவரால் முடியாது, பாவம் அவருடைய கெப்பாசிட்டி அவ்வளவுதான்.
இல்ல இல்ல. Matru kural நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்று நம்முடைய அரங்கிற்கு வந்திருப்பவர் காங்கிரஸ் கமிட்டியினுடைய செய்தி தொடர்பாளர் திரு alim albuhari அவர்கள். வணக்கம். செல்வி ஜெயலலிதா அவர்கள் இறந்ததுக்கு பிறகு அதிமுக வந்து அணி அணியாக பிரிஞ்சு போச்சு. முதல்ல ஓபிஎஸ், அதுக்கப்புறம் தினகரன், சசிகலா, இப்படி அணி அணியாக போகும்போது இன்னைக்கு வந்து எடப்பாடி, செங்கோட்டையன் இப்படி வந்து போய்கிட்டு இருக்கு. இதுக்கு பின்னாடி வந்து பிஜேபி இருக்கு. வரக்கூடிய 2026ல அதிமுகவோட கூட்டணி அமைக்கணுங்கிறதுல பாஜக தீவிரமா இருக்கிறதுனால இந்த மாதிரியான உடைப்புகள் செஞ்சிட்டு இருக்காங்கன்னு பேசப்படுது இல்லையா? அது உண்மைதானா? அது எப்படி?
நீங்கள் அரசியல் ரீதியாக இந்தியா முழுக்க உற்று நோக்குவீர்களே ஆனால், நான் ஏற்கனவே ஒரு உதாரணம் சொன்னேன் இல்லையா, எந்த இடத்துக்கு போனாலும் நேரடியாக பாஜக ஆட்சி எந்த மாநிலத்திலையும் பிடிக்காது. செகண்ட் பிளேஸை பிடிப்பாங்க ஃபர்ஸ்ட்டு. முதல்ல அவங்க எதிர்கட்சியாக மாறுவதற்கு முயற்சி எடுப்பாங்க. கொல்கட்டாவில் இவங்களை யாருக்குமே தெரியாது. வெஸ்ட் பெங்காலில் இவங்களுக்கு காங்கிரஸ் இருந்தது, கம்யூனிஸ்ட் இருந்தது, காங்கிரஸ் இருந்தது, அதுக்கப்புறம் டிஎம்சி இருந்தது.
கம்யூனிஸ்ட்
இன்றைக்கி காங்கிரஸே தரம் தெரியாமல் ஆக்கி விட்டுட்டு இன்றைக்கி எதிர்கட்சியாக பாஜக வருகிறது. மகாராஷ்டிராவில் எடுத்துக்கிட்டீங்கனாலும் கிட்டத்தட்ட ஓரளவு அப்படி இப்படி இப்படி வந்து கொஞ்சம் நல்லா கொண்டு வந்துட்டாங்க. காஷ்மீரில் எடுத்துக்கிட்டால் கூட அந்த மாதிரி நீங்கள் பார்க்கலாம்.
அதேதான்.
இதெல்லாம் என்னென்னா செகண்ட் பிளேஸுக்கு தான் ஃபஸ்ட்டு அவங்க அடிபடுவாங்க. அது வந்து மிகச்சரியான அரசியல் கணக்கு தான், அரசியல் ரீதியாக பார்க்கும்போது. அந்த மாதிரி தமிழ்நாட்டில் அவங்களுடைய கணக்கு என்பது சரியாக இருக்குது. செகண்ட் இடத்துக்கு வரணும். அப்போ திமுக ஆண்டு கொண்டு இருக்குதுன்னா செகண்டில் இருக்கிறது யார்? அதிமுக. அதற்குத்தான் அண்ணாமலை பண்ணுறது எல்லாமே காமெடியாக இருந்தால் கூட சாட்டையில் அடிச்சுக்கிறது, செருப்பு போட மாட்டேன்னு சொல்கிறது, என் மக்கள் என் மாடு ஏதோ ஊர்வலம் நடத்தினாப்புல, அது ஒரு ஃபெயிலியர் யாத்திரான்னு ஹிந்துவில் வந்துச்சு சூப்பராக. இதெல்லாம் செய்கிறது எதுக்குன்னா, தொடர்ந்து தன் மீது இந்த லைம் லைட்டை தக்க வைத்துக் கொள்வதன் மூலமாக தான் தான் ஆக்ஷன் ரியாக்ஷன் அப்படிலாம் இவங்க ஐடி விங்க வச்சு போடுறது, என்ன இவர் சொல்லித்தான் வந்து முதல்வரே கேட்குறாருங்கிற மாதிரி ஒரு சீனை கிரியேட் பண்ணுறது. எப்படின்னா, ஒன்று நேரடியாகவே எதிர்கட்சியாக மாறிடுவாங்க, இல்லைன்னா மக்கள் மத்தியில் தாங்கள் தான் எதிர்கட்சியாக இருப்பதை போல ஒரு பிம்பத்தை உருவாக்குவார்கள்.
ம்.
அதை உருவாக்குவதில் அவர்களுக்கு பெருந்தடையாக இருக்கும் ஒரு கட்சி வந்து அதிமுக. இது உடைந்தது அப்படின்னு நீங்க ஆரம்பிச்சீங்க, அது உடைக்க ஆரம்பிச்சதே வந்து பாஜக தான், எல்லாருக்கும் தெரியும். ஒரு கால் வச்சுக்கங்க, அதிமுகவுடைய உட்கட்சி விவகாரத்தில் பாஜக தலையிடவில்லை. அப்படி ஒரு அதிமுக எப்படி இருந்திருக்கும்னு நினைக்கிறீங்க? இந்நேரம் எனக்கு தெரிஞ்சா சசிகலா கையில் இருந்திருக்கும், இந்நேரம் ப்ராப்பராக சசிகலா கையில் இருந்திருக்கும்.
வலுவா இருந்திருக்கும். ஆமா. ம்.
அப்போ அது சசிகலா கையில் இருந்தால் இவர்கள் அவங்களால உங்களுக்கு பிடிக்குமா பிடிக்காதா அதெல்லாம் தாண்டி யதார்த்தம்னு ஒன்று இருக்குது. அவர் கையில் இருந்திருந்தால் என்ன ஆயிருக்கும் அப்படின்னா, ஜெயலலிதாவோடே இருந்து எல்லாவற்றையும் அறிந்து தெரிந்து புரிந்து அரசியல் ரீதியாக ஒரு ஆளுமை மிக்கவராக அவர் இருந்தார் என்பதில் மாற்று கருத்து இல்லை. அவர்கிட்ட கட்சி இருந்ததுன்னா நம்மளால் எந்த சித்து விளையாட்டையும் செய்ய முடியாது. அப்போ அவர் என்ன பண்ண போறார்? ஆட்டோமேட்டிக்காக அவர் ஜெயிலுக்கு போகிறார். அப்போ என்ன செய்வோம்? இவரை நம்ம கையில் எடுப்போம். எடுத்தார்கள், கூட்டணியும் வைத்தார்கள். அது பட்டவர்த்தமாக தெரிஞ்சது வெளியே.
ம்.
கூட்டணியும் வைத்தார்கள். கூடவே வந்து தினகரன் போன்றவர்கள் பிரிந்து போய் இன்னைக்கு தினகரன், அப்ப தினகரனை அதிமுக எதிர்த்துச்சு, இது பாஜக எதிர்த்துச்சு.
பாஜக.
அப்ப அதிமுக இவங்க கூட இருந்துச்சு, தினகரன் எதிர்த்தாங்க. இப்ப அதிமுக கைவிட்டு போகுது அப்படின்னு, ஏன்னா தேவைப்படலை, ரெண்டு பேருடைய அவசியம் ஒருத்தர் ஒருத்தர் தேவைப்படலை, சரி அவன் பாட்டு கொஞ்ச நாள் விளையாடட்டும் அப்படின்னு விட்டுருச்சு. அப்போ இழுத்து பிடிக்கணும் பிடிச்சிருக்கலாம்.
ம்.
அதனால எடப்பாடி வந்து ரொம்ப பெருசாக எதிர்க்க மாட்டார் பாஜக. அமித்ஷா பட்டு திமுக எப்படி எதிர்க்கிறதோ அந்த மாதிரி எதிர்த்துக்கிறார் இன்னைக்கு அதிமுக.
இல்ல இல்ல.
அவர் எதிர்க்க மாட்டார், அவரால் முடியாது, பாவம் அவருடைய கெப்பாசிட்டி அவ்வளவுதான். கெப்பாசிட்டி என்பதை விட அவர் ஒரு சூழ்நிலை கைதி, அவரால் எதிர்க்க முடியாது.
ம்.
அப்படின்னும் போது இவங்க என்ன எதிர்க்க மாட்டாங்கன்னா வழியே சென்று ஆதரவை வந்து டிடிவி தர்றாரு. எந்த தைரியத்துல, என்ன ஆசையில?
அதிமுக நமக்கு வந்துரும்ட்டு.
நம்மளதான் அதிமுக பாஜக அங்கீகரிச்சா போதும், தேர்தல் ஆணையமே அங்கீகரிச்ச மாதிரி ரெட்டையில கொடுத்துட்டா போதும், இது நமக்கு என்னைக்காவது ஒன்றா நடந்துராதா என்கின்ற கனவோடு டிடிவி, நம்மளும் ஒரு முன்னாள் முதல்வர், நம்மளுக்கு இது நடக்கும் என்கின்ற கனவோடு ஓபிஎஸ், இவங்களெல்லாம் கனவோடு வச்சுக்கிட்டு அந்த இடத்தை பிடிக்கணும்னு நிற்கிறதே பாஜக.
ம். ம்.
எனவே அந்த கட்சியை இன்னும் சுக்குநூறாக கூட அவர்கள் உடைப்பார்கள். சர்வ நிச்சயமான சாத்தியங்கள் உண்டு. அதிமுக இரட்டையிலை வந்து கடைசி நேரத்தில் முடக்கப்படலாம். அப்போது பிரபலமான இரு சின்னங்களாக வந்து உதயசூரியனும் தாமரையும் கூட பார்க்கப்படலாம். நேரெதிர் துருவத்தில் வந்து நிற்கிது அப்படின்னு கொண்டு வரப்படலாம். அதற்கான படலாம்னா அவங்களுக்கு வந்து மிகப்பெரிய ஒரு ஆசை இருக்குது தமிழ்நாட்டில். இந்த ஃபண்ட்ஸை முடக்கிட்டு நீங்கள் என்இபி ஏற்றுக்கலாம், உங்களுக்கு ஃபண்டு கிடையாதுன்னு சொல்கிற தைரியம் தெம்பெல்லாம் எப்படி வருது, வா மோதி பார்த்துடலாங்கிற மாதிரி ஒரு நிலைமைக்கு அவர்கள் தமிழ்நாட்டுக்கு வந்திருப்பதனால் இதெல்லாம் நடக்காது என்று நினைப்பதற்கு வாய்ப்பில்லை. நிச்சயமாக நடப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. அதிமுக வந்து சின்னம் முடக்கப்படலாம், எடப்பாடி சிறையில் அடைக்கப்படலாம், அல்லது எடப்பாடிக்கு பதிலாக செங்கோட்டையனை அந்த இடத்துக்கு கொண்டு வந்து சின்னத்தை முடக்கியும் பாஜக முன்னேற பார்க்கலாம், அல்லது இப்போதைக்கு அந்த டைம் வரல, அந்த சின்னத்தை நம்மளுக்கு சாதகமாக பயன்படுத்திக்கிட்டு நம்ம கூட்டணி வச்சு வரலாம் அப்படின்னு இப்படியும் வரலாம். எல்லாத்துக்குமான சாத்தியம் வந்து நிச்சயமாக உண்டு. ஆனால் அதிமுக பாஜகவால் அழிகிறது என்பதுதான் வரலாறு.
உங்களுடைய நேரத்தையும் கருத்துக்களையும் இவ்வளவு நேரம் பகிர்ந்து கொண்டதுக்கு ரொம்ப நன்றி. வணக்கம்.